வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோயில் தீமிதி திருவிழாவை முன்னிட்டு ஆர் கே நகர் தொகுதி நான்காம் ஆண்டு நீர்மோர் பந்தல் நிகழ்ச்சி ஏற்பாடு. ஜி பிரேம்குமார் நாற்பது ஆ வட்ட கழக துணை செயலாளர். திறந்து வைத்து நீர்மோர் வழங்குபவர்கள் J J Ebenezer R K Nagar M L A R Lakshmanan R K Nagar கிழக்கு பகுதி செயலாளர். ஆர் வெற்றி வீரன் மாவட்ட அவைத் தலைவர். ரா பொன் இளவரசன் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர். மா நாகராஜி நாற்பது ஆ வட்ட கழக செயலாளர். குமரி நாகராஜன் எம்சி நாற்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர். பகுதி நிர்வாகிகள் என் அனிபா ஆர் டி ராஜா கே பாலு எம் ராஜலட்சுமி கே பி சதீஷ்குமார். வட்ட செயலாளர்கள் நா கோதண்டம் எம் என் கதிரேசன் தா வ மு கஜேந்திரன் ப குமார் ரா தமிழ்ச்செல்வன் போத்து ராஜா we Vadivelu L Ramesh Leyland மோகன் மாப்பி வானூர் கே ராஜி பி ஜானகி ஜி ராஜேந்திரன் பி பத்மநாபன் பி மாலதி மு ஆனந்தன் ஆ பிரான்சிஸ் இரா பாஸ்கரன் சி ஜே மோகன் we Rajasekar D Manimaran மற்றும் இந்நிகழ்ச்சியில் கழக தோழர்கள் தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் பக்தர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.